கந்த சஷ்டி விரதங்களிலேயே கடுமையான விரதமான மிளகு விரதம் பற்றி தெரியுமா? இந்த சஷ்டியில் பல மக்கள் பல வகையான விரத முறைகளை மேற்கொள்வார்கள். முதலாவது நாள் முழுவதும் தண்ணீர் மட்டும் அருந்தி விரதம் இருப்பது, இரண்டாவது பால் பழம் மட்டும் உண்டு விரதம் இருப்பது, மூன்றாவது இளநீர் விரதம், இளநீரை மட்டும் குடித்து விரதம் இருப்பது, நான்காவது ஒருவேளை உணவு மட்டும் உண்டு விரதம் மேற்கொள்வது. இது எல்லாத்தையும் விட கஷ்டமான ஒரு விரத முறை. ஐந்தாவது தான் மிளகு விரதம். விரதங்களிலே இந்த விரதம் தான் கடுமையான விரதம் என்று கருதப்படுகிறது. முதலாவது நாள் விரதம் மேற்கொள்ளும் போது ஒரு மிளகும், இரண்டாவது நாள் இரண்டும் மிளகும், இப்படி ஒவ்வொரு மிளகாக அதிகரித்து ஆறாவது நாள் விரதம் முடியும் போது 6 மிளகு மட்டும் சாப்பிடும் வழிபாடு உண்டு. கந்தனை பிரார்த்திக்க பல விரதங்கள் இருந்தாலும் உங்களின் உடல் நிலையை பொறுத்து விரதத்தை தேர்ந்தெடுப்பது முக்கியமானது. எந்த விரதத்தை மேற்கொண்டாலும் அதிக அளவு தண்ணீர் குடிப்பது மிகவும் முக்கியமானது. மேலும் உடல்நிலை குறையிருப்பவர்கள், கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள், வயதானவர்களும் தவிர்த்துவிட்டு மனதார கந்தனை நினைத்து பிரார்த்தனை செய்யுங்கள்.